Welcome to Raji Aachi Samayal. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இப்போ எறா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு, 2 பல்லு பூண்டு போல் இடித்து போட்டுட்டு ஒரு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினோடனே பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை, நம்ம நறுக்கி வச்சுருக்க 2 வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதும் தக்காளி 2 தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறிடுங்க. நல்லா தக்காளி எல்லாம் இந்த மசாலாலாம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவையும் இதில் போட்டு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு 2 செகண்ட் போல் அப்படியே இருக்கட்டுங்க. இதுலேருந்து தண்ணி வரும், கொஞ்சம் வேகும். வெந்ததுக்கப்புறம் நான் வந்து தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் மூடி திறந்து 1 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. மொத்தமே 6 நிமிஷம் கொதிச்சா போதுங்க எறா வேகிறதுக்கு. இப்போ மூடி வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூடி திறந்தாச்சு. நல்லா வெந்திருக்குங்க. எறாவும் வெந்திருக்கு. நல்லா அரோமாவும் சூப்பராக இருக்குங்க. எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.